Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு பார்சலாக தான் ஓப்பன் பண்ண போகிறேன். தமிழ்நாட்டிலேருந்து நான் வந்து ஆர்டர் போட்டது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். எனக்காக எனக்கு இது வந்து இது மேலே ரொம்ப ரொம்ப விருப்பம் வந்தது என்னென்னா, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான். அதுக்கு முன்னாடி வந்து நான் கற்றுக்கிட்டு இருந்தால் கூட நல்லா கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன். ஏன்னா எனக்கு அப்போ வந்து நிறைய ஃப்ரீ டைம்ஸ் கிடச்சிச்சு. பட் இப்போ வந்து எனக்கு கொ- கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கெ வேலையிலே வந்து நான் எவ்வளோ வேலை பார்க்குறேன் அப்படின்ற போது எனக்கே ஒரு மாதிரி பெருமையாக இருக்கும். ஆனால் ஒரு டைம் இது வந்து ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது, ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போது, தனியாக இருக்கும்போது நான் வந்து அதை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்தது, சரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் நான் பண்ணேன் அப்படின்னா உங்ககிட்ட நான் அதை ஷேர் பண்ணுறேன். ஓகே, ரொம்ப வளருன்னு பேசாமல் நம்ம வந்து கட் பண்ணி ஆ- ஆரம்பிச்சிடலாம். என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலேருந்து தான் நான் ஆர்டர் போட்டிருக்கிறது.
ଜବରକି ଗୋଟେ ଲମ୍ବା ଖୋଳରେ ପ୍ୟାକ୍ ହେଇଛି।
இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. நான் ஓப்பன் பண்ண போகிறேன் இப்போ. ஐயோ எப்பா, இது இப்படி பண்ணால் ஒத்துக்காது. நான் இது எங்கே வாங்கினேன் எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, இது வந்து ஆரி ஒர்க்காக வாங்கின ஸ்டாண்டு. ஓகேங்களா? இதுதான் ஸ்டாண்ட். ஓகேங்களா? இது வந்து ஆரி ஒர்க் பண்ணுறதுக்காக நான் வாங்கினது. ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. என்னென்னா ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணிட்டேன்னா, இது நாடா த்ரெட் வந்து சுற்றுறதுக்கு வந்து மறந்துட்டேன். அவங்கக்கிட்ட சொல்கிறதும் நான் மறந்துட்டேன். இது வந்து எயிட்டீன் இன்ச் ஃப்ரேம்.
ஓகேங்களா? அதுக்கு வந்து இது ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. ஒரு தரையில் வந்து கீழே மேலே இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதை டைட் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து இது சூப்பராக இருக்கும். டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணுற மாதிரி. நான் எயிட்டீன் இன்ச் தான் வாங்கினேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது, இல்லை பேக் சைடில் வந்து நல்லா டிசைன் பண்ணுறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதனால் எயிட்டீன் இன்ச் தான் ஃப்ரேம் வாங்கினேன். இதோட ரேட்டு நான் வந்து கடைசியில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், எவ்வளோ வாங்கினாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நான் கிட்டு வாங்கினேன், அதுக்கப்புறம் எனக்கு தேவையான மெட்டீரியலும் நான் வாங்கியிருந்தேன். அது எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், எவ்வளோ வாங்கினேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பேக்கிங் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் கூட நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரிசாவுக்கு வர்றது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே பாருங்கள், பாக்ஸஸே வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். ஃப்ரேமுக்கோ இல்லை இந்த இதுக்கு ஏதாவது இதாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். பட் இருந்தாலும் ஒன் ஒன் எந்த சேதாரமே இல்லை. ஓகே, நான் வந்து இதுக்கான பேமெண்ட் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முதல்ல வந்து இது வந்து பட்டர் ஷீட் ட்ரேசிங் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் பேப்பர் வாங்கியிருக்கேன். நம்ம டிசைன் பண்ணணும் அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சில்க்கு கிளாத்து நான் வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன் ஒரே கலரில். நீடல் வந்து அமைச்சிருக்காங்க இதுலேயே. அயன் நீடல், அதுக்கப்புறம் துலிப் நீடல் ரெண்டுமே சேர்த்து அமைச்சிருக்காங்க. அயன் நீடல் வந்து மூணு இருக்குது, துலிப் நீடலும் வந்து மூ நாலு இருக்குது. ஒன் ஒன்று வந்து thirty three zero point forty mm, இன்னொன்று வந்து twenty four zero point four mm, இன்னொன்று வந்து fourteen zero point five mm, இன்னொன்று வந்து thirteen zero point fifty five mm. இதுதான் இதில் வந்து என்னென்ன இது இது வந்து பீட்ஸ் வந்து நம்ம வந்து லோட் பண்ணிக்கலாம். இது அயன் நீடல், இது வந்து அயன் நீடல்னு சொல்லுவாங்க. இது வந்து பி சில்க் த்ரெட்டு, இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் சில்க் த்ரெட் அந்த மாதிரி. ஆனால் எனக்கு துலிப் நீடல் தான் ரொம்ப பிடிக்கும். அதையும் வந்து எனக்கு நாலு அனுப்பிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து இந்த கிட்டில் வந்து வந்திருக்கிறது நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு அயன் நீடல் கொடுத்துட்டு அனுப்பிச்சிருக்காங்க. எவ்வளோ சேஃப்டியாக வந்து கிளாத்லேயே கொடுத்துருக்காங்க. ஆனால் கிளாத் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு மீட்டர் தாராளமாகவே இருக்குது. அதை டோட்டலாக வந்து ரெண்டு மீட்டராகவே கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது.
கிளாத் வைஸ் வந்து ரொம்ப வந்து இதுவாக இருக்குது. ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப வந்து மெலிசாக இல்லாமல் சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இது இந்த அளவுக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you. அதுக்கப்புறம் ட்ரேசிங் பென்சில் ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜர்தோசி ஜர்தோசி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்மால் சைஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டோன் செயின் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து செவன் தௌசண்ட் க்ளூ வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து கோல்டு கலர் ரவுண்ட் பீட்ஸு. இது வந்து திலகம் ஷேப் பீட்ஸு. இது வந்து ட்ரேசிங் பவுடர். இது வந்து சில்க் த்ரெட் வந்து ஒன்று க்ரீன் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து லைட் க்ரீன் சொல்லுவாங்கள்ல, பிஸ்தா க்ரீன் அது. அதுக்கப்புறம் ஒயிட்டு ஸ்டோன், திலகம் ஸ்டோன் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து திலகம் ஸ்டோனு ரவுண்ட் ஸ்டோனு மிக்சடாக கொடுத்துருக்காங்க இது. அதுக்கப்புறம் வந்து இது லக்ஷ்மி காயின் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்கள் விருப்பம் தான். ரொம்பவே நல்லாயிருக்கு பார்க்க. அதுக்கப்புறம் இது வந்து மிரர் மிரர் ஒர்க்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் மிரர்னு நினைக்கிறேன், பிளாஸ்டிக் மிரர். இது வந்து கட் பீடு, இது வந்து கட் பீட்ஸு. இதில் வந்து ஸ்மால் பீட்ஸு, இதில் வந்து பெரிய பீட்ஸ் எல்லாமே இருக்குது. இது இது வந்து ஜர்கான் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. அதோட சக்கரி இது வந்து அதுக்கு மேலே ஒட்டுற ஜர்கான் ஸ்டோனு. இது வந்து சம்கீஸ்ன்னு சொல்லுவாங்க இதை, சம்கீஸு. அதுக்கப்புறம் இது இருக்கிறது வந்து குட்டி குட்டி பீட்ஸ் மாதிரியே இருக்கும். இதை வந்து கசகச மாதிரியே இருக்கும். பட் இதுக்கு நேம் எனக்கு தெரியாது. இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே டிசைன் பண்ணணுன்னா வெறும் க்ளூ மட்டும் போட்டுட்டு அது மேலே வந்து தூவிட்டோம்னா அது எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் வெளில வந்துடும். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃபில்லிங்ஸ்க்கு. அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸ் நான் வந்து ஃபிஃப்டி கிராம் கேட்டிருந்தேன். எனக்கு அதிகமாகவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல குவாலிட்டியாகவே கேட்டிருந்தேன். நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரவுண்டு ரவுண்டு வந்து ரவுண்டு கிளாஸஸ் தான் நினைக்கிறேன். ஸ்டோன் மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து கிட்டில் கிடச்சிது. இது வந்து சுகர் பீடு. இது வந்து எனக்காக கட் பீடு வாங்கிக்கிட்டேன். இதை நான் வந்து கா தனியாக வாங்கிக்கிட்டது. அதுக்கப்புறம் க்ளூ, ஃபேப்ரிக் க்ளூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இது ஏதோ சொல்லுவாங்களே, பேர் மறந்துட்டேன். சில்க் த்ரெட் இல்லை, இது வந்து மறந்துட்டேன்ப்பா, ம ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் நான் தனியாக வாங்கின பீட்ஸஸ் இது வந்து த்ரீ எம்எம் பீட்ஸு. ஆனால் கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. அக்கா தான் சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் வந்து டல்லாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க, ஷைனிங்காக இருக்கிற மாதிரி வாங்கிக்காதீங்க, ஏன்னா கிளாத் வந்து கொஞ்சம் ஹ இதுவாக இருக்குது இல்லைங்களா, அதனால டல்லாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பஞ்ச் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து கோதுமை பீட்ஸு. இது வந்து பதினோரு லைனு அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு பஞ்சு, இது ஒரு பஞ்சு, இது ஒரு பஞ்சு, ரெண்டு பஞ்சு வாங்கியிருந்தேன் டோட்டலாக. இதை வந்து நம்மளுக்கு வந்து கிட்ஸில் கிட்டில் கொடுக்குறது. இது நான் தனியாக இது, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் வந்து இது இங்கே போச்சு, அப்புறம் க்ளூ, அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸு, ஸ்டோன் செயினும் அந்த அக்காவே கொடுத்துட்டாங்க. இதெல்லாமே இந்த நாலு பொருட்கள், அஞ்சு பொருட்கள் வந்து எனக்காக நான் வாங்கிக்கிட்டது இதெல்லாமே. இதை வந்து ஃபுல்லாகவே கிட்டில் வந்து தௌசண்ட் ஷிப்பிங் சார்ஜஸ் சேர்த்து இது வந்து ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், இது ஜரி த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க, சாரி ஜரி த்ரெட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பஞ்சு பீட்ஸு. இது இந்த இது எல்லாமே வந்து இது கிட்ஸில் கிடச்சது மட்டும்தான். இந்த நீடில்ஸு, இந்த ஸ்வீக்க ஸ்வீக்கன்ஸு, அதுக்கப்புறம் சக்கரி, மிரரு, ரவுண்ட் மிரர், இது வந்து ஸ்கொயர் பாக்ஸ் அது, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரேமு, அதுக்கப்புறம் இது இது ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் பைப்பிங் த்ரெட்டு கட்டர் வேணும் சொ வே கொடுப்பாங்க. நான் வேண்டாம்னு சொல்லிவிட்டு அதுக்கு பதிலாக தான் வந்து இங்கே போச்சு இந்த ரெண்டு பொருட்களும் வாங்கிக்கிட்டேன். இந்த ரெண்டு பொருட்கள் இது ஃபுல்லாக வந்து கிட்டில் கிடச்சது. எக்ஸஸாக வாங்கினது மட்டும்தான் இது நான் வாங்கினது. கொஞ்சம் கொஞ்சம் பீட்ஸ் வந்து இதில் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. பட் பார்சல் வந்து செம்ம பேக்கிங்கும் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. டேப் எல்லாமே நல்லா ஃபிட் பண்ணி சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. எனக்கு அதை விட கிளாத்து தான் ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. க்ளூ, அதுக்கப்புறம் நான் க்ளூ வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி, இதே இதை பற்றியே நம்ம வந்து வாங்குகிறோம் இல்லைங்களா, அதனால இதுலேயே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணும்போது, நான் யூஸ் பண்ணும்போது உங்ககிட்ட நான் வந்து வந்து ஒவ்வொரு ஸ்டிச்சாக வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்து நான் உங்க எப்படி போடுறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த அயன் நீடில்ஸில் வந்து நிறைய பேருக்கு போட தெரியும். ஆனால் துளி துளிப் நீடல் நீடல்ஸில் தான் நிறைய பேர் வந்து போட ஆரம்பிப்பாங்க. நான் ரெண்டுத்துலேயுமே போட்டு பழகி நான் உங்ககிட்ட வந்து ஆல்ரெடி நான் பழகியிருப்பேன். அது வந்து உள்ளே இருக்குது. நான் நான் எப்பயாவது வீடியோ வந்து ஆரி ஒர்க் போடும்போது ஃபஸ்ட்டு ஸ்டென்ச் ஸ்டிச்சில் வந்து நாட் போடுறது, என் நாட் போடுறது, அது எல்லாமே நான் வந்து உங்ககிட்ட சொல்லித்தரேன். எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. நான் வந்து வேஸ்ட் ஃபேப்ரிக்கில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணால் கூட நான் வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த கிட் வந்து வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ஹாப்பியாகிட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. ஏன்னா எனக்கு எனக்கு இது வந்து அதை பண்ணணும் இது பண்ணணும் ஏதாவது ஒரு வந்து தோணிக்கிட்டே இருக்கணும். ஸ்டிச்சிங் ஆகட்டும், இந்த மாதிரி புதுசாக புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அது ஃப்ரேம் ஃபிட் பண்ணுறதாகட்டும், நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட வந்து ஆரி ஒர்க் போடும்போது நான் உங்ககிட்ட எப்படி ஃபிட் பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த உட்டன் இதில் வந்து கொஞ்சம் எனக்கு இதுவாக இருக்குது. ஏன்னா கிளாத் வந்து கிளிய கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து உட் உட்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால இது வந்து கொஞ்சம் நழுவும். அதுவே நம்ம வந்து நாடா சுற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கு அந்த அளவுக்கு நழுவாது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எனக்கு என்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ம மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போ தான் இன்னுமே நான் வந்து சீக்கிரமாக வீடியோஸ் இதுக்கான வீடியோஸ் அப்டேட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட கொண்டுட்டு வரேன். நான் ஒரு வேளை நல்லா பண்ணேன் அப்படின்னா என் கையில் கொடுத்து தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுக்கணும் ஆரி ஒர்க். ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணி கொடுப்பேன்னு நம் என் நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். நான் செஞ்சு உங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்பிக்கிறேன். ஓகே, பாய் எல்லாருக்கும். லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், சொல்ல முடியல. இது எல்லாமே டோட்டலாக வந்து கிட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாய். நான் வந்து எக்ஸஸாக பர்ச்சேஸ் பண்ணுறதுனால டோட்டலாக ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாவோ என்னவோ வந்துச்சு. நான் அதை மறந்தே மறந்துட்டேன். லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க ப்ளீஸ் எனக்காக. ஓகே, பாய் எல்லாருக்கும்.